இலங்கையில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மூன்றில் இரண்டு இடங்களை பிடித்து சாதனை படைத்துள்ளது தேசிய மக்கள் கட்சி. ஏற்கனவே இதில் வந்து ராஜபக்ஷே, ரணில் விக்ரமசிங்கே கட்சியெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கிறது. ஏற்கனவே கடந்த செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி அதிபர் தேர்தல் நடந்தது. அந்த அதிபர் தேர்தலையும் தேசிய மக்கள் கட்சியினுடைய சார்பாக நின்று அனுரகுமார திசநாயக்கா வெற்றி பெற்றார். அவர் வெற்றி பெற்ற உடனே என்ன பண்ணியிருக்கார் பண்ணுறாருன்னா, நம்மளுடைய அதிகாரம் வந்து இந்த நாடாளுமன்றத்தில், ஏன்னா மூணு எம்பிக்கள் தான் அவங்க அவங்களுடைய கட்சியில் இருக்கிறவங்க இருக்கிறனால செல்லுபடியாகாது அப்படின்னால உடனடியாக அதை கலைத்து விட்டு அடுத்த எலெக்ஷனை அனௌன்ஸ் பண்ணுறார்கள். அப்படி எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணோடனே இந்த எலெக்ஷனில் இந்த ஜெயிச்சது வந்து இன்றைக்கி தேசிய மக்கள் கட்சி தான் ஜெயிச்சிருக்கிறது. மொத்தம் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு இடங்களில் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இடங்களை பிடித்திருக்கிறது தேசிய மக்கள் கட்சி. இதில் வந்து நூற்றி பதிமூணு இடங்கள் வந்து பெரும்பான்மை வந்தால் போதும் அப்படிங்கக்கூடிய நிலையில் இவங்களுடைய வாக்கு சதவீதம் மட்டும் அறுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீதம் வாக்கு சதவீதங்களை அதிக அளவில் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். மொத்தம் அறுபத்தி எட்டு புள்ளி ஆறு மூணு லட்சம் ஓட்டுக்களை இவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். இதில் வந்து ரெண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது வந்து சமதி ஜன பலகேய கட்சி ரெண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள் வாழக்கூடிய யாழ்ப்பாணம் பகுதிகளில் கூட தேசிய மக்கள் கட்சி அமோக வெற்றியை பெற்றிருக்கிறது.
ரெண்டு விஷயம் என்னென்னா, ஊழல் அப்படிங்கக்கூடியதில் எல்லா கட்சிகளும் ஊழல் கட்சிகள் அப்படிங்கக்கூடிய எண்ணம் வந்து இலங்கையில் வந்து ரொம்ப பிரபலமானதுனால எல்லா கட்சிகளும் இன்றைக்கி மண்ணை கவி இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழர் பகுதிகளில் உள்ள தமிழர் கட்சிகள் மீது தமிழர்களுக்கே நம்பிக்கை இல்லைங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம இன்றைக்கி பார்த்தோம்.
நிலைமைக்கு போயிருக்கு.
இது ஒரு பெரிய வெற்றி அவரை பொறுத்தளவில். ஆனால் இது இலங்கைக்கு நல்லதா அப்படிங்கக்கூடியது வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். இவர் முதல்ல என்ன சொன்னார் அப்படின்னா, நான் ஒட்டுமொத்த லெனின், இப்போ கூட அவருக்குள்ள ஆஃபீஸில் வந்து லெனின், ஏங்கல்ஸ், மார்க்ஸ் இவங்க படமெல்லாம் தான் வச்சுருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த ஃபோட்டோவெல்லாம் கூட நம்ம ஊரில் இருக்கிற கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் ஷேர் பண்ணால் அது உண்மையும் கூட, நான் அதை கிராஸ் செக் பண்ணேன், அதான் அங்கே இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, நான் வந்து ஃப்ரீ எக்கானமியை நான் வந்து ஆதரிக்கிறேன்னு சொன்னார். ஸோ அதனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்குள்ள ஸ்டாண்டுலேயும் சில மாற்றங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் இதை நான் எப்படி பார்க்க வேண்டும் இந்த செய்தியை அப்படின்னு சொன்னால், ஜெயிச்சிருக்காரு, அவர் வேலை செய்திருக்காரு, வேறு கட்சிகளுக்கு நல்ல பேர் இல்லை, அவங்கள்ட்ட நல்லவர்களும் இல்லை, அது உண்மை, அதில் வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. இந்த தேர்தலில் வந்து நீங்கள் தமிழர் பகுதிகளில் இவர் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் கட்சிகளெல்லாம் தமிழர்களை ஏமாற்றி விட்டது. இது ஒன்று நம்ம கவனிக்கணும். அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இது தமிழர் இடங்கள்லாம் கூட அவர் திருப்பி தமிழர்களுக்கு கொடுத்துருக்கார். அதை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயமாக நான் அதை பார்க்குறேன். ஆனால் நான் இதில் ஒரு இன்னொரு செய்தி அவர் அதோட சொன்னார்.
மீன் பிடிப்பதற்கு நம்ம தமிழர்கள் அவங்க பகுதிக்குள்ளே வந்தாச்சுன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுங்கக்கூடியது அவர் சொல்லியிருக்கார். ஸோ அது நான் அந்த நாட்டின் ஆங்கிள்லேருந்து பார்த்தா அது தப்பு கிடையாது தான். நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம நாட்டில் இதை வைத்து அரசியல் செய்பவர்களுக்கு இது எவ்வளவு வசதியாக இருக்கும்,
கண்டிப்பாக.
இதை கட்டுப்படுத்துவதற்கு மத்திய அரசு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிற கேள்வி ஒன்று. ரெண்டாவது, இந்த ஜேவிபி இதோட மென்டாராக ஆரம்பத்தில் இருந்தவர் நம்ம சீதாராம் யெச்சூரி. அப்போ இருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த கட்சி இங்கே க சீதாராம் யெச்சூரி இவங்களுக்குள்ள இது நல்லதில்லை இலங்கைக்குன்னு. ரெண்டாவது, இலங்கையில் ராஜபக்ஷாவை தூக்கி எறிந்த போராட்டம் வந்த நேரத்தில் இதே ஸ்ரீ டிவியில் நான் சொல்லும்போது சொன்னேன், இது சீனாவுக்கு மேலே எந்த பயலுக்கும் இதில் கோபத்தை காணல காட்டல, ராஜபக்ஷ மீது தான் கோபத்தை காட்டினான்.
ஆமாம்.
ஆனால் உண்மைக்கே அந்த கண்ட நாட்டை கடனை கொடுத்து ராஜபக்ஷையை அவங்களுக்குள்ள கைப்பாவையாக வைத்துக்கொண்டு சிலோனை ஒழித்தது சீனா. இது சீனா மேலே கோபம் வரல அப்படின்னு சொன்னால் காரணம் என்ன அப்படின்னா, மக்கள்கிட்ட வந்து உதவி செய்த இந்தியாவை பற்றிய நல்ல பெயர் போகவில்லை, அயோக்கியத்தனம் செய்த சீனாவுக்குள்ள பேர் போகலை. இது சீனாவுக்கு எதிரான மனநிலையை ஏற்படுத்தாத இந்தியாவுக்கு ஆதரவான மனநிலை இலங்கையில் ஏற்படவில்லை. அது இந்தியாவுக்கு பாதிப்பு. அங்கே இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் தவறு செய்கிறது, அது சரியாக செயல்படுவதில்லைங்கக்கூடியதை நான் அன்னைக்கு சொன்னேன். ஒவ்வொரு செய்தி இலங்கை சம்பந்தமாக வரும்போது இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நான் சொல்லும்போது சொன்னேன், இந்த இலங்கை யுத்தம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் இன்றைக்கி பல ரோடு போடக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்லலாம் வருது. அதில் பல எக்ஸ் எல்டிடிக்காரங்களெல்லாம் சைனீஸ் கான்ட்ராக்டர்ஸ் பயன்படுத்தி வருகிறார்கள். அதே மாதிரி கிழக்கு இருக்கக்கூடியவங்கள பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கண்டியில் இருக்கிற எம்பசியை வச்சு அவர்கள் இதில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டர்க்கி வந்து நிறைய மதரசாக்கள், பள்ளிகள், சில ஆக்டிவிட்டீஸை ஒரு இடத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால வடக்கு கிழக்கு இலங்கைகளில், அதாவது வடகிழக்கு இலங்கையில் இந்தியாவுக்கு எதிரான ஒரு பெரிய கட்டுமானத்தை சீன உதவி பாகிஸ்தான் டர்க்கியை பயன்படுத்தி சீனா செய்து வருகிறது. இந்த விஷயமும் நான் இந்த ஸ்ரீ டிவியில் சொன்னேன். இன்னித்த தேர்தல் முடிவு என்று அன்றைக்கு நான் என்ன சொன்னேனோ இந்த ஸ்ரீ டிவியில் இதுதான் எதிரொலிச்சிருக்கிறது. இப்போ தமிழர் பண்பாடை பற்றி ஒரு ரூபாய் பேச மாட்டோம். இதில் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். அந்த நேரத்தை அந்த பாலம் கட்டுறது வந்தோன்னா அங்கே உள்ள பாதிரியார்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நிறைய கேரளா கிறிஸ்தவம் இருக்கான் அந்த ஹை கமிஷனில் அங்கே அங்கெல்லாம். இவ்வளவு வருஷம் இருந்து உங்களால் இந்த சர்ச்சுகளை ஏன் சரி கட்ட முடியல? சைனீஸ் கம்பெனியோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இப்போ இவன் என்ன பண்ணுவான், வடக்க ஸ்ரீலங்காவில் வைப்பான். அவன் ப்ராஜெக்ட்லேயே என்ன பண்ணுவான், எல்லா சென்சாரு, அதே மாதிரி நீங்கள் வைக்கிறதுக்குள்ள ரேடார், அதே மாதிரி கம்யூனிகேஷன் டிவைசஸ், ஜாமர்ஸு, அதே மாதிரி உங்களுக்குள்ள ஸ்டெல்த்தாக என்னெல்லாம் பண்ணணுமோ அதை அவ்வளோத்தையும் இப்போ வந்து நார்தர்ன் ஸ்ரீலங்காவில் அந்த கான்ட்ராக்டரோட கம்பெனியில் அவன் வைப்பான். இப்போ ஒட்டுமொத்த இந்தியா தென்பகுதி முழுக்க இப்போ அவனுக்குள்ள சர்வைலன்ஸுக்குள்ளே போவதற்கான வாய்ப்பு வந்துச்சு.
ஏன்னா இப்போ லோக்கலில் தமிழர் பகுதியில் எதிர்ப்பதற்கே இன்றைக்கி ஆள் கிடையாது. ஏன்னா இருக்கிறவன் ஐம்பது பேர் பாவம் பக்கம் போயாச்சு.
ஆமாம்.
ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சுகளும் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மிஷினரிகளும் அங்கே இருக்கக்கூடிய துலுக்கனும் இந்திய எதிர்ப்பு மனப்பான்மையை வளர்த்தி விட்டான். இப்போ இந்தியாவுக்கு தெற்கு பக்கத்தில் ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதைத்தான் தொடர்ந்து இது வரும் ஏற்படும்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க மோடி அரசுக்கு நிறைய புத்திசாலிகள் இருக்காங்க, நம்ம சொல்லி அவங்க கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போது இதுக்கு யார் பொறுப்பெடுக்க போகிறார்கள்? இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இப்போ தமிழ்நாட்டும் இலங்கையும் மையப்படுத்தி பல பயங்கரவாத போக்குவரத்து கூட நடக்கும். இப்போ ஜஹரான் ஹாஷ்மியை பற்றி சொல்கிறான். யார் சொல்கிறாங்க? கார் குண்டு பிடிச்சி போய் வச்சவன் அவன் தான் எங்களுக்கு வந்து காட்ஃபாதருங்கிறான். அவன் தான் ஜுபைனை ட்ரெயின் பண்ணேன்னா. இப்போ அவன் வாக்குமூலம் கொடுத்துருக்கான். முந்தானத்துக்கு இன்னும் அவங்க ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கான். ஏற்கனவே இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு இடையில் ட்ரக்கு, தங்கம், ஆயுதம் இந்த பரிமாற்றம் வேறு இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ தெற்கு பாரதம் இன்றைக்கி மோர் வல்னரபிளாக இருக்குது இந்த எலெக்ஷன் ரிசல்ட்னால. இது இந்த தேர்தல் முடிவு என்பது இது அடுத்தது இலங்கை எங்கே கொண்டு போய் நிறுத்தும்னு தெரில. சைனா கால் வச்ச இடம் லெக்தாதா, எந்த நாடும் சைனா கால் வச்சு உருப்பிட்டது இல்லை. இப்போ அந்த நாடு அடுத்தது என்ன ஆக போகுதுன்னு தெரியலை. இது இந்த மாதிரியான நிலை இலங்கைக்கு ஏற்பட்டதுக்கு இந்தியாவும் ஒரு காரணம். ஏன்னா இவங்களுக்குள்ள external affairs policy towards Sri Lanka அவ்வளவு தூரம் அது நன்றாக எனக்கு படவில்லை என்பதை நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். இன்றைக்கி அது எதிரொலிச்சிருக்கு. இதுக்கப்புறமாவது இந்திய அரசாங்கம் விழித்து கொள்ள வேண்டும்னு நான் நினைக்கிறேன்.